அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அகரம் ஃபவுண்டேஷனுடைய இந்த வருடத்துக்கு உண்டான விதை திட்டத்திற்கான விண்ணப்ப படிவத்தை எப்படி நிரப்பி அனுப்புறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம், நடிகர் சூர்யாவுடைய இந்த ஃபவுண்டேஷன் அகரம் ஃபவுண்டேஷன் வறுமை வறுமையில் இருக்கவங்க, பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறவங்க, நல்லா படிக்கிற திறமை இருந்து உயர்கல்வியை தொடர முடியாமல் இருக்கிறவங்க, இது மாதிரியான மாணவர்களுக்கு இந்த அகரம் அறக்கட்டளையானது உதவி பண்ணிகிட்ருக்கு. வருஷ வருஷம் இதிலிருந்து பெரும்பாலான மாணவர்கள் சேர்ந்து படிச்சிட்ருக்காங்க. அவங்களுடைய உயர்கல்விக்கானவை இந்த அகரம் அறக்கட்டளையானது நிறைவு செஞ்சிட்ருக்கு அப்படின்றது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒன்று தான். இந்த வருடத்துக்கு உண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் கல்வியாண்டுக்கு உண்டான அகரம் விதை திட்டம் விண்ணப்ப படிவம் இப்போது பப்ளிஷ் ஆகிருக்கு. இதை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்குறேன், பார்க்கலாம். இந்த படிவம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் மேனுவலாக ஃபில் பண்ணி உங்களுடைய கிளாஸ் டீச்சர் அண்ட் ஹெச்எம் கிட்ட நீங்கள் வந்து ஒரு பரிந்துரை கையொப்பம் பெற்றதுக்கப்புறமா இந்த அட்ரஸில், அதாவது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத ஒரு முறை பார்த்துடலாம். எல்லாமே தமிழில் தான் இருக்குது, ஈஸியான வகையில் ஃபில் பண்ணக்கூடியது தான் இருக்குது. மாணவர் பெயர், பிறந்த தேதி கேட்டிருக்காங்க, உங்களுடைய பெயர், தேதி, பாலினம், ஆணா பெண்ணா அப்படின்றத எழுதிட்டு போகிறீங்க. மாற்றுத்திறனாளியா, ஆம் இல்லை, ஆம்னா அது எவ்வளோ சதவீதம், அதுக்கு உண்டான சான்றிதழ் வந்து அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறம் முகவரி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தாலுக்கா, மாவட்டம், அஞ்சலக எண், தொலைபேசி எண் ஒன்று, தொலைபேசி எண் ரெண்டு, ரெண்டு ஃபோன் இருந்துச்சுன்னா அந்த ஃபோன் நம்பர் கொடுத்துடலாம். உங்கள் தங்கள் ஊரில் அருகில் இருக்கும் நகரம் கேட்குறாங்க, தொலைவு கேட்குறாங்க, தந்தை பெயர், அவருடைய வயது, கல்வி கேட்குறாங்க, தந்தை உள்ளாரா அப்படின்ற சம்மந்தமான அந்த தகவல்லாம் கேட்டிருக்காங்க. எல்லாமே ஈஸி தான், நீங்கள் படிச்சீங்கன்னாவே புரியும். ஏழாவது பாயிண்டில் தாய் சம்மந்தமான தகவல்லாம் கேட்டிருக்காங்க. எட்டாவதுல வந்து காப்பாளர் சம்மந்தமான விவரங்கள்லாம் கேட்டிருக்காங்க. ஒன்பதாவது கம்யூனிட்டி, பத்தாவது வந்து வந்து பார்த்திங்கன்னா பள்ளியினுடைய பேர், அது அரசு பள்ளியா அரசு உதவி பெறும் பள்ளியா, டுவெல்த்து ஸ்டாண்டர்டுடைய அந்த பள்ளி வந்து அரசு பள்ளியா அரசு உதவி பெறும் பள்ளியா தனியார் பள்ளியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பயிற்று மொழி என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. டுவெல்த்து குரூப் என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. தேர்வு எண், பப்ளிக் எக்ஸாமுடைய தேர்வு எண் கேட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு தேர்வு எண் வரலை இன்றைக்கி டேட் வரைக்கும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா நீங்கள் ஃபில் பண்ணலாம், இல்லைனா அதை நீங்கள் பிளாங்காக விட்டுருங்க. பொதுத் தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் வந்து டென்த்து லெவன்த் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிடலாம். டுவெல்த்து வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரிவிஷனுடைய மார்க் இருந்துச்சு அப்படின்னா அது என்டர் பண்ணிட்டு கூட நீங்கள் ஃபஸ்ட் ரிவிஷன் என்டர் பண்ணிக்கலாம். கல்வி இணை செயல்பாடுகளில் இன்ட்ரெஸ்ட், உங்களோட இன்ட்ரெஸ்ட் கேட்குறாங்க, அது என்னென்னு பார்த்து ஃபில் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் முதல் தலைமுறை பட்டதாரியான்னு கேட்குறாங்க. நீங்கள் ஒரு வேளை ஆம்னு சொன்னீங்கன்னா அதுக்குண்டான சான்றிதழை நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி படிக்க விரும்புகிற படிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. வெளியூரில் தங்கி படிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கான காரணம் இல்லைன்னா அதுக்கான காரணம் வந்து தெரியப்படுத்துகிறாங்க. தங்களுக்கு தெரிந்த இதுக்கு முன்னாடி அகரம் ஃபவுண்டேஷன் யாரா படிக்கிறவங்க இருக்காங்களா, உங்கள் ரிலேட்டிவ் சைடில், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், இல்லை முன்னாள் மாணவராக யாருனா இருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது எழுதிருங்க. அப்புறம் மற்ற குடும்ப உறவினர்களுடைய விவரம் வந்து கேட்குறாங்க. அண்ணன் அக்கா யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுடைய வயது, படிப்பு, அவங்க படிக்கிற காலேஜ், இந்த சம்மந்தமான டீட்டெயில்லாம் கேட்குறாங்க. அதே மாதிரி என்ன இன்ஸ்டியூஷனில் படிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் கேட்குறாங்க. இருபதாவது பாயிண்டில் வந்து வீடு சம்மந்தமானது. இருபத்தி ஒன்றாம் தான். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வீட்டில் இருக்கிற வசதிகள் பற்றி கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு தேதி, இடம் கொடுத்ததுக்கப்புறமா மாணவர் கையொப்பம் நீங்கள் போட்டதுக்கப்புறமா என்னென்ன இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். குடும்பச் சூழல் பற்றி கைப்பட எழுதிய கடிதம். அதாவது ஒரு ஏ ஃபோர் பேப்பரில் உங்களுடைய குடும்ப சூழலை நீங்களே வந்து விளக்கி உங்கள் கைப்பட எழுதியிருக்கணும். அதாவது நீங்கள் என்ன படிக்கணும்னு விரும்புகிறீங்க, உங்கள் குடும்ப சூழல் எப்படி இருக்குது, என்ன காரணத்தால் உங்களுடைய உயர்கல்வி வந்து கேள்விக்குறியாக இருக்குது, இது மாதிரி உங்கள் குடும்ப சூழல் சம்மந்தமான மொத்தத்தையும் ஒரு ஏ ஃபோர் பேப்பரில் நீங்கள் நல்லா அழகாக எழுதிட்டு அது கூட டென்த்து லெவன்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டுடைய xerox copy, community xerox copy, ration card xerox copy, அப்புறம் மாற்றுத்திறனாளி மாணவன்னா அதுக்குண்டான சான்று, இது எல்லாத்தையும் அட்டாச் பண்ணிவிட்டு வகுப்பாசிரியர்கிட்ட கையொப்பம் வாங்கிட்டு தலைமை ஆசிரியர்கிட்ட கையொப்பம் வாங்கிட்டு நீங்கள் அந்த மேலே சொன்ன அந்த அட்ரஸுக்கு அனுப்பிச்சிடலாம். ஒரு நல்ல வாய்ப்பு. யார் யாரெல்லாம் உயர்கல்வி படிக்கிறதுக்கு கொஞ்சம் பொருளாதாரத்தில் கஷ்டமான சூழ்நிலை நிலவுகின்றதோ, முதல் தலைமுறை பட்டதாரியாக இருக்கிறாங்களோ, அதே மாதிரி தாய் அல்லது தந்தை இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே முன்னுரிமை தந்து அகரம் அறக்கட்டளையானது உயர்கல்வியை கொடுத்துட்ருக்காங்க. இந்த வாய்ப்பை தேவைப்படுற மாணவர்கள் பயன்படுத்திக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். தேவையுள்ள பிற மாணவர்களுக்கு தெரியப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.